வீட்டில் இருக்கும் இந்த ஒரு பொருளை தானம் செய்யக்கூடாது. அது என்ன பொருள் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். வீட்டில் இருக்கும் முக்கிய பொருட்களில் ஒன்றாக நாம் தானம் செய்வது வஸ்திர தானம்தான். தேவையான வஸ்திரங்களை மட்டுமே நேர்த்தியாக அடுக்கி அழகாக மடித்து வைத்திருக்க வேண்டும். அளவு பத்தாத வஸ்திரங்கள் அல்லது நீங்கள் பயன்படுத்தாத நல்ல நிலையில் இருக்கும் வஸ்திரங்களை மட்டுமே தானம் செய்ய வேண்டும். அப்படி தானம் செய்யும் முன்னர் உப்பு தண்ணீரில் ஒரு முறை நனைத்து பிழிந்து நன்கு காய வைத்து எடுத்து வையுங்கள். அதன் பிறகு அதை வேண்டப்பட்டவர்களுக்கு, கஷ்டப்படுபவர்களுக்கு தானம் செய்யுங்கள். இது மென்மேலும் உங்களை செல்வந்தராக செய்யும். கிழிந்த துணிமணிகள் அல்லது பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கும் துணிமணிகளை நீங்கள் தானம் செய்தால் பாவம் வந்து சேரும். இதனால் உங்களுடைய செல்வமானது அழிய துவங்கும். இத்தகைய துணிமணிகளை நீங்கள் எரித்து விடுவது நன்மை தரும். அது மட்டுமல்லாமல் முக்கியமாக வீட்டில் மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகின்ற கல் உப்பு அல்லது உப்பு எதுவாகினும் நீங்கள் மற்றவர்களுக்கு எந்த நிலையிலும் எந்த வகையிலும் தானம் செய்யக்கூடாது. மகாவிஷ்ணு மகாலட்சுமி அம்சமாக கருதப்படும் இந்த பாற்கடல் உப்பை வீட்டிலிருந்து மற்றவர்கள் கேட்கிறார்கள் என்று உங்கள் கைகளால் எடுத்து கொடுக்கக்கூடாது. அவர்கள் வேண்டுமானால் அதை காசு கொடுத்து வாங்கி கொள்ளட்டும், அல்லது நீங்கள் காசு கொடுத்து வேறு உப்பை கூட வாங்கி கொடுக்கலாம். ஆனால் வீட்டில் வந்து சேர்க்கப்பட்ட உப்பானது மிகவும் மகத்துவமானது. இந்த உப்பை நீங்கள் தானம் செய்துவிட்டால் உங்களிடம் இருக்கும் செல்வமானது கரைய துவங்கும். இதை வீட்டில் இருக்கும் மகாலட்சுமியை போ என்று விரட்டுவதற்கு சமமாகும். எனவே எந்த பொருட்களை தானம் செய்தாலும் உப்பை மட்டும் தானம் செய்ய வேண்டாம். அதுபோல் பயன்படுத்திய விளக்கு, குத்து விளக்கு, காமாட்சியம்மன் விளக்கு அல்லது பரம்பரையாக பயன்படுத்தி வந்த எந்த விளக்காயினும் நீங்கள் வீட்டிலிருந்து மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கக்கூடாது. அது அந்த வீட்டு சொத்தாகவும் தெய்வத்திற்கு வணங்கிய ஒரு பொருளாகவும் இருப்பதால் அதை மற்றவர்கள் எடுத்து செல்ல நேர்ந்தால் உங்களிடம் இருக்கக்கூடிய தெய்வ அருள், தெய்வாம்சம் நீங்கிவிடும். இதனால் அந்த வீட்டின் செல்வ நிலை குறைய தொடங்கும் என்பது நம்பிக்கை. எனவே அந்த வீட்டு பெண் குழந்தைகளுக்கு கூட அதை சீதனமாக கொடுத்து அனுப்பக்கூடாது. புதிய விளக்கை வாங்கி கொடுக்கலாம். ஆனால் பயன்படுத்திய உங்களுடைய வீட்டிற்கு உரிய விளக்கை அடகு வைப்பது, தானம் கொடுப்பது, விற்று விடுவது போன்ற விஷயங்களை செய்ய வேண்டாம். பழுதாகிவிட்டால் மட்டும் அதை போட்டுவிட்டு வேறொரு புதிய விளக்கை மாற்றிக்கொள்ளலாம். ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து இப்படி சுற்றி போட்டால் கடுமையான கண் திருஷ்டியும் கழிந்து போகும். எந்த விதத்திலும் உங்களுடைய நிம்மதி கெடாது. அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். சில நேரங்களில் நமக்கு எல்லாம் இருந்து மன நிம்மதி இல்லாமல் அவதிப்படுவோம். அந்த சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுவதற்கு என்ன காரணம் என்றே புரியாது. யாருக்குமே தெரியாமல் எந்த காரணமும் இல்லாமல் நம்முடைய மன நிம்மதி கெடுவதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் அதில் இந்த கண் திருஷ்டியும் அடங்கும். நன்றாக சிரித்து விளையாடிக் கொண்டிருந்த குழந்தை திடீரென அழும். நன்றாக சாப்பிட்டு கொண்டிருந்த குழந்தை திடீரென சாப்பிடாது. சந்தோஷமாக இருந்த குடும்பத்தில் திடீரென மனக்கசப்பு ஏற்படும். எதிர்பாராத சமயத்தில் இத்தனை கஷ்டங்களையும் கொடுக்கும் கண்ணுக்கு தெரியாத இந்த கண் திருஷ்டியிலிருந்து உங்களை காக்க பொதுவாகவே திருஷ்டி கழிக்கும் போது வெறும் சாதாரண சூடமேற்றி சுற்றி போடுவதுதான் நம்முடைய வழக்கத்தில் இருக்கின்றது. ஆனால் அதற்கு பதில் இந்த பச்சை கற்பூரத்தையும் கரித்துண்டையும் சேர்த்து திருஷ்டி கழித்தால் அது இன்னும் 2 மடங்கு பலனை கொடுக்கும்.
உடம்பில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டியுடன் சேர்த்து கெட்ட சக்தியை எல்லாம் கூட இழுத்து வெளியே தள்ளிவிடும். உதாரணத்திற்கு அந்த காலத்தில் வயது வந்த பெண்கள் மாதவிடாய் நாட்களில் வெளியே செல்வதாக இருந்தாலும், நேரங்கெட்ட நேரத்தில் வெளியில் செல்வதாக இருந்தாலும் அவர்களுடைய கையில் ஒரு கரித்துண்டை கொடுத்து அனுப்புவார்கள். காரணம், இந்த சிறு கரித்துண்டு கண்ணுக்கு தெரியாத எந்த கெட்ட சக்தியையும் அவர்கள் உடம்பை நெருங்காமல் இருக்கும் என்பதற்காகத்தான். அந்த அளவுக்கு அந்த கரித்துண்டுக்கு ஒரு மகத்துவம் உண்டு. ஒரு தட்டில் பச்சை கற்பூரம், கரித்துண்டு இரண்டையும் எடுத்துக்கொள்ளுங்கள். கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்ட நபரை கிழக்கு பார்த்தவாறு அமர வைத்து வழக்கம் போல கற்பூரத்தை ஏற்றி சுற்றிவிடுங்கள். எரிகின்ற கற்பூரத்தை கொண்டு போய் நிலைவாசலுக்கு வெளியில் வைத்துவிட வேண்டும். இப்போது தட்டில் இருக்கும் கரித்துண்டை அந்த பச்சை கற்பூரம் எரியக்கூடிய நெருப்பில் போட்டுவிடவும். இப்படி செய்தால் கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்ட நபரின் உடலில் இருக்கும் கண் திருஷ்டி, கெட்ட சக்தி அனைத்தும் உடனடியாக வெளியேற்றப்படும். கண் திருஷ்டியால் உடல் உபாதைகள் இருந்தால் கூட அதை இந்த ஒரு சின்ன பரிகாரம் எளிதாக சரி செய்துவிடும். உள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்கள். ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்து அப்படியே விட்டுவிடக்கூடாது. கண் திருஷ்டி என்பது மீண்டும் நம்மில் விழக்கூடிய விஷயம். வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணிக்கு மேல் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அப்படி இல்லை என்றால் மாதத்தில் ஒரு நாள் அமாவாசை நாளன்று இரவு 9 மணிக்கு மேல் இந்த பரிகாரத்தை செய்வது மிகவும் நல்லது. குளிக்கும் தண்ணீரில் இந்த ஒரு பொருளை போட்டு தினமும் குளித்தால் நீங்கள் எவ்வளவு வேலை செய்தாலும் சோர்வடையவே மாட்டீர்கள். உங்கள் உடம்பில் கண்ணுக்கு தெரியாத எந்த கெட்ட சக்தியும் உங்களை தாக்காது. தினமும் காலையில் குளிக்கும் பொழுது தண்ணீரில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை போட்டு அந்த உப்பு கலந்த தண்ணீரில் குளிக்க வேண்டும். உப்பை நீங்களே உங்கள் கையால் போடுவது மிகவும் நல்லது. யார் கையால் தண்ணீரில் உப்பு போடுகிறீர்களோ அவர்கள்தான் அந்த தண்ணீரில் குளிக்க வேண்டும். தினமும் இப்படி செய்து வாருங்கள். அன்றாடம் உங்களை அறியாமல் உங்களின் மீது விழும் கண் திருஷ்டி, கெட்ட சக்தி இப்படி எதுவாக இருந்தாலும் அது உங்கள் உடம்பை விட்டு நீங்கிவிடும். நாளடைவில் நீங்கள் சோர்வடைய மாட்டீர்கள். உங்களை அறியாமலேயே உங்களை சுற்றி ஒரு பாதுகாப்பு வட்டத்தை இந்த கல்லுப்பு குளியல் கொடுத்துவிடும். தொடர்ந்து 90 நாட்கள் இப்படி கல்லுப்பு கலந்த தண்ணீரில் குளித்து வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை உணர்வீர்கள். எவ்வளவு வேலை செய்தாலும் உடல் அசதியாகாது. நம்பிக்கை உள்ளவர்கள் முயற்சி செய்து பலனடையுங்கள். வாழ்க்கையில் ஒரு முறை மட்டும், அதுவும் இன்று இந்த எளிய ஒரு பரிகாரத்தை செய்தால் உங்கள் வாழ்க்கையில் இனி எதுவும் இல்லை என்ற பேச்சுக்கே இடமில்லாத அளவிற்கு செல்வ செழிப்புடன் வாழ்வீர்கள். இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை ராகுகால நேரத்தில் தான் செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் உங்கள் வீட்டின் அருகாமையில் உள்ள கோவிலுக்கு சென்று 3 தெய்வங்களை வழிபட வேண்டும். துர்க்கை அம்மன், முருகப்பெருமான், செவ்வாய் பகவான் இந்த 3 பேரையும் ஒரே நேரத்தில் வழிபட்டு 3 பேருக்கும் தீபமானது ஏற்றி வரும் பொழுது உங்களின் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். 3 தெய்வங்களும் ஒரே ஆலயத்தில் இருந்தால் இன்னும் சிறப்பு. செவ்வாய் பகவான் நவகிரகத்தில் இருந்தாலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றுவது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான்.
இந்த பரிகாரத்திற்கு 9 எலுமிச்சை விளக்குகளாக ஏற்ற வேண்டும். ஒவ்வொரு விளக்கிலும் சிகப்பு திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். அதேபோல் செவ்வாய் பகவானுக்கும் இதேபோல் 2 தீபத்தை ஏற்ற வேண்டும். இவர்களோடு முருகப்பெருமானுக்கும் இதேபோல் 6 தீபங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்ற வேண்டும். இவற்றுடன் மூவருக்குமே சிகப்பு நிறத்திலான மலர்களை சாற்ற வேண்டும். துர்க்கை அம்மனுக்கு மட்டும் இந்த விளக்கை ஏற்றும் போது குங்கும அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இந்த தீபத்தை 16 வாரங்கள் தொடர்ந்து ஏற்ற வேண்டும். 16 வாரங்கள் இந்த தீபத்தை ஏற்றி முடிக்கும் முன்பே உங்களின் பிரச்சனை தீர்வதற்கு வழிபிறக்கும். துர்க்கை அம்மன், முருகப்பெருமான், செவ்வாய் பகவான் மூவருமே நமக்கு பிணியின்றி கடனின்றி புத்திர பாக்கியத்துடன் செல்வத்துடனும் இருக்க அருள் புரிபவர்கள். இந்த மூவரையும் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரியான தீபத்தை ஏற்றி ஒரே மலர்களை வைத்து வணங்கும் போது அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி சகல செல்வத்தையும் வழங்கி நம்மை வாழ வைப்பார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. நீங்களும் இந்த தீபத்தை ஏற்றி உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி நல்லதொரு வளமான வாழ்வை வாழுங்கள். உங்கள் வீட்டு பூஜை அலமாரியில் இந்த ஒரு பொருள் இருந்தால் அதை உடனே அகற்றிவிடுங்கள். இது பூஜை அறையில் நெகட்டிவ் எனர்ஜியை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். பூஜை அறையில் நாம் செய்யவே கூடாத ஒரு சில தவறுகளை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். இதில் சொல்லக்கூடிய விஷயங்களில் ஏதாவது ஒரு தவறை நீங்கள் பூஜை அறையில் செய்தாலும் அது உங்கள் வீட்டிற்கு எதிர்மறை ஆற்றலை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். அதனால் நீங்கள் செய்த பூஜைக்கு உண்டான பலன் முழுமையாக கிடைக்காமல் போவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மனதிற்கு சரி என்று பட்டால் இதில் சொல்லக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த குறிப்புகளை பின்பற்றி பலன் பெறுங்கள். பூஜை அறை அலமாரியில் வைக்கக்கூடாத பொருட்கள். இன்று பெரும்பாலானோர் பூஜை அறை அலமாரி அழுக்காகக்கூடாது, எண்ணெய் பசை அந்த அலமாரியில் படக்கூடாது என்ற காரணத்தால் அதன் மேலே நியூஸ் பேப்பரை விரித்து அதன் மேலே சுவாமி படங்களை வைக்கிறார்கள். இப்படி செய்வது ரொம்பவும் தவறு. நியூஸ் பேப்பரிலிருந்து அதில் அச்சடிக்கப்பட்டுள்ள வார்த்தைகளிலிருந்து எதிர்மறையான ஆற்றல்கள் வெளிவந்து கொண்டேதான் இருக்கும். அந்த இடத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பூஜை முழுமை பெறாமல் போவதற்கு அந்த நியூஸ் பேப்பரும் ஒரு காரணமாக அமைந்துவிடும். ஆகவே நியூஸ் பேப்பர் சுவாமி அறையில் விரிக்கப்பட்டிருந்தால் அதை உடனடியாக அகற்றிவிடுங்கள். மாணவரை இப்படிப்பட்ட காகிதங்களை விரித்து அதன் மேலே சுவாமி படங்களை வைப்பதை தவிர்ப்பது நல்லது. பித்தளை தாம்பலத்தில் வைத்து விளக்கேற்றுங்கள், அது மிகவும் சிறப்பு. பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட பொருட்களை எதுவும் பூஜை அறையில் பயன்படுத்த வேண்டாம். இந்த பிளாஸ்டிக் ஒரு விதமான எதிர்மறை எனர்ஜியை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. பிளாஸ்டிக் சில்வரை கூடுமானவரை பூஜை அறையில் பயன்படுத்துவதை குறைத்து கொள்ளுங்கள். பித்தளை, செம்பு, வெண்கலம், வெள்ளி பாத்திரங்களை பூஜை அறையில் பயன்படுத்துவது மிகவும் நல்லது. செம்பு தகடு வாங்கி கொள்ளுங்கள். அதில் உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை எழுதுங்கள். மெல்லிசாக எந்திரங்கள் எழுதுவதற்காக தகடு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அதை வாங்கி உங்கள் குலதெய்வத்தின் பெயரை அதில் பொறித்து பூஜை அறையில் வைப்பது ரொம்பவும் நல்லது. இதிலிருந்து வெளியேறக்கூடிய நேர்மறை ஆற்றல் உங்கள் குடும்பத்திற்கு நிறைவான சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த செம்பு தகட்டில் குலதெய்வத்தின் பெயரை எழுதலாம். அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு பிடித்த ஒருவர் மந்திரம் அல்லது இஷ்ட தெய்வத்தின் பெயரை எழுதி கூட பூஜை அறையில் வைத்து வழிபடலாம். நல்லது நினைத்து நாம் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் நமக்கு நல்லதை மட்டுமே திருப்பித் தரும்.
வருமானம் உயரவும் பொருளாதாரம் ஏற்றம் காணவும் வீட்டில் தனவரவு குறைவில்லாமல் இருப்பதற்கும் 11 வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமிக்கு இந்த ஒரு பொருளை கொண்டு அர்ச்சித்து வாருங்கள். எங்கு தேடியும் கிடைக்காத யோகம் உங்களை வந்து சேரும். வீட்டில் வறுமை இல்லாமல் இருக்க மகாலட்சுமி குபேர பூஜை அல்லது குபேர பூஜை செய்து வரலாம். இந்த ஒரு பொருளை கொண்டு அர்ச்சித்தால் அவர்கள் நமக்கு அள்ளல்ல குறையாத செல்வத்தையும் பணத்தையும் அள்ளி கொடுப்பார்களாம். குறிப்பாக வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமைகளில் இதுபோல் நீங்கள் செய்யும் பொழுது அதிர்ஷ்டம், யோகம் என்ற வார்த்தைகளுக்கான அர்த்தத்தை நீங்கள் உணரலாம். நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் 11 வாரங்கள் தொடர்ந்து மகாலட்சுமி படத்தை வைத்து இந்த ஒரு பொருளை அர்ச்சிக்க வேண்டும். 1 ரூபாய், 2 ரூபாய், 5 ரூபாய் நாணயங்கள் உங்களிடம் இருந்தால் 108 நாணயங்களை எண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் எப்பொழுதும் நாணயங்கள் ஓசை கேட்டால் அங்கு பணம் தங்கும், தடையில்லாமல் வரும் என்கின்ற ஐதீகம் உண்டு. இதனுடன் பச்சரிசியையும் எடுத்துக்கொள்ளுங்கள். பச்சரிசி எடுத்து அதை கொஞ்சம் மஞ்சள் கலந்து அச்சதை போல செய்து கொள்ளலாம். ஆனால் இந்த பச்சரிசியை நாம் பறவைகளுக்கு போட வேண்டும் என்பதால் நிறைய மஞ்சள் போடாமல் ஒரு சிட்டிகை மட்டும் மஞ்சள் போட்டு அச்சதை போல கலந்து கொள்ளுங்கள். இந்த அச்சதையில் 108 நாணயங்களையும் எப்பொழுதும் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் பூஜையை ஆரம்பிக்கும் பொழுது பூஜை அறையை சுத்தம் செய்து மகாலட்சுமி படத்திற்கு வாசனை மிகுந்த மலர்களால் மாலை சூடுங்கள். சந்தனம், ஜவ்வாது கலந்த குங்குமம் பொட்டு வைத்து அலங்கரியுங்கள். சிறிய செம்பு கலசம் அல்லது பித்தளை கலசத்தில் நீரை நிரப்பி அதில் உதிரி பூக்களையும் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து கொள்ளுங்கள். அதன் பிறகு மகாலட்சுமி 108 போற்றிகளை உச்சரித்து கொண்டே மகாலட்சுமிக்கு நாணயத்துடன் கூடிய அச்சதையை போட்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். ஒவ்வொரு போற்றி கூறும் பொழுதும் ஒவ்வொரு நாணயங்களுடன் சேர்த்து அச்சதையும் எடுத்து படத்தின் முன்பு அர்ச்சனை செய்வது போல தூவ வேண்டும். இப்படி 108 முறை உச்சரித்த பின்பு மனதார உங்களுடைய வருமானம் உயர வேண்டும், உங்கள் திறமைக்கும் உழைப்பிற்கும் ஏற்ற ஊதியம் கிடைக்க வேண்டும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிரம்பி இருக்க வேண்டும், வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். இப்படி 11 வாரங்கள் தொடர்ந்து செய்த பின்பு நீங்கள் இந்த அரிசியை பறவைகளுக்கு தானமாக தூவி விடுங்கள். நாணயத்தை மஞ்சள் துணியில் முடிந்து ஏதாவது ஒரு கோவில் உண்டியலில் சமர்ப்பித்து விடுங்கள். குபேரனுக்கும் வியாழக்கிழமையன்று இந்த பூஜை செய்யலாம். லட்சுமி குபேரன் படத்தை வைத்தும் செய்யலாம். உங்களுடைய குடும்பத்திற்கு கண்ணுக்கு தெரியாத எந்த கெட்ட சக்தியின் மூலம் பாதிப்பு இருக்கக்கூடாது என்றால் உங்கள் வீட்டு வரவேற்பறையில் தரையில் படும்படி இந்த படிகாரக்கல்லை வைக்க வேண்டும். படிகாரக்கல்லை வாங்கி சிறு துண்டுகளாக உடைத்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டின் வரவேற்பறையில் நாற்காலி, சோபாவிற்கு அடியில் யாருக்கும் தெரியாமல் இந்த படிகாரக்கல்லை ஆங்காங்கே வைத்து விடுங்கள். இது அல்லாமல் வரவேற்பறையில் அலமாரிகளில் ஆங்காங்கே ஒவ்வொரு படிகாரக்கல்லை வைத்து கொள்ளலாம். நிலைவாசலில் ஒரு கருப்பு கயிற்றில் ஒரு படிகாரக்கல்லை கட்டி தொங்க விடுங்கள். இப்படி செய்தால் உங்களுடைய வீடு எப்போதும் சந்தோஷமாக இருக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் இதில் சொன்ன பரிகாரங்களை செய்து பலன் பெறுங்கள். Thanks for வாட்சிங்.